ஆ ரெடி. ம் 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 டேய் உன்னை இழுத்துற போகுது.
அவர் கொக்கியெல்லாம் இங்கே தான்.
வணக்கம் friends, mobile tech Tamil.
ஏ
Mobile tech Tamil தான் பேருக்கு தவிர மற்றபடி எல்லாம் எந்த வியூஸும் அதிகமெல்லாம் கிடைக்கல. இருந்தாலும் ஓகே, நம்ம இன்றைக்கி வந்துட்டு வீடியோ பற்றி, அதாவது நம்ம வில்லேஜில் நடக்கிற விஷயங்கள் பற்றி நம்ம இனிமேல் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இன்னும் இழுக்கிறக்கே பயமாக இருக்குது. இல்லை அதான் பாருங்க என்ன இழு இருக்குது.
இதுக்கு எப்படி வந்துட்டு நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு நம்மளுக்கு இந்த மீன் பிடிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்கான காட்சி வந்துட்டு நம்மளுக்கு இனிமேல் வரும், சரிங்களா?
டேய் பாரு நல்லா இதான் பாரு, அவரியான்னு பாரு, அவரிக்காது. டேய் இந்த அனகொண்டா படத்தில் அந்த பாம்பு இழுத்துட்டு போகும் பாத்தியா, அந்த க நரம்ப. டேய்
ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நீங்களும் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் மாதிரி நாங்கள் வந்துட்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா?
டேய் அத்துற மாட்டேங்கிறா.
ஸோ இது நம்ம குட்டையில் வந்துட்டு மீன் விட்டுருந்தோம். ஓகே, மீன் பிடிச்சி பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டுன்னு பார்த்தோம். சின்ன மீனெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் பிடிச்சி உள்ளே விட்டுறது, கொஞ்சம் பெருசாக மாட்டும் போது அதை நாங்கள் வந்துட்டு ஓகே ரோஸ்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி இந்த மீன் வந்துட்டு பிடிச்சிட்டுருக்குறோம், சரிங்களா? வீடியோ பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஷார்ட்டாக தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன் நான்.
டேய் உன்னை இழுத்துற போகுது.
எப்படி வருதுன்னு ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மீன் பிடிக்கிறத பற்றி, வேறு ஏதாவது சமையல் செய்கிறத பற்றி நம்ம வந்துட்டு கொஞ்சம் லாங்காக போடலாம். இதுக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லாங்காக போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். Thank you. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் போர் அடிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி வில்லேஜ் சேனலை பார்க்கட்டும்.
டேய் டயர்டாச்சுன்னா அதே வந்துடும். டேய் பெருசு தான்டா, பெருசு தான்.
வில்லேஜ் சேனல் இல்லை, மொபைல் டெக் தமிழில் வந்துட்டு வில்லேஜை பற்றி நம்ம போடலான்ட்டு இருக்கிறோம்.
என்ன கொ குடல் பஞ்சா அது?
சப்போஸ் இந்த மொபைல் டெக் தமிழ் சேனல் வந்து செட் ஆகலைன்னா சேனல் சேனல் நேம் வந்துட்டு மாற்றிடலான்ட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? Okay friends, thank you.
டடடடா ஆட்டம் காட்டுதுடா. ம் டயர்டாயிடுச்சு. மேல் மூக்கிலே மாட்டிக்குது.
சீக்கிரம் சீக்கிரம் எப்படி.
ரைட்டு
வந்த போர்ஷன்
பெருசாயிடுச்சு நீ விட்டோடா.
ஏன்னா இது இருக்கு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்க மாட்டேங்குது.
ஒரு கிலோ வர மாட்டேங்குது, ஒரு கிலோ வரும். டே இழுத்துட்டு போயிருந்தா வந்திருக்குண்டா. இருக்கு எங்கடா இருறா. ஆ ரெடி. ம் ம் ம்.
அவர் கொக்கியெல்லாம் இங்கே தான் அங்கே.